திமுகவினர் பொய் பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் எனவும் அவர்களின் முதலீடே பொய்தான் எனவும் குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அமைச்சருடன் பேசும்போது கூட உதயநிதி நடித்த படம் நன்றாக ஓடுகிறதா, பணம் வருகிறதா என்றுதான் முதலமைச்சர் விசாரிப்பதாகவும் திமுகவிற்கு எப்போதும் குடும்பம் குறித்த சிந்தனைதான் எனவும் தாக்குதல் நடத்தியுள்ளார்.
ஆனால் 51 மாதங்கள் மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. குடும்பத்தில் இருப்பவர்களை தான் சிந்தித்தார்கள். குடும்பத்தில் இருக்கிறவருக்கு யாருக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும், அந்த சிந்தனையில் தான் இந்த விடியா திமுக அரசு செயல்பட்டது. இன்றைக்கு முதலமைச்சர் நாட்டில் என்ன நிலவருது, அதை எப்படி சரி பண்ணணும், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இன்றைக்கு இந்த மருத்துவத்துறையில் என்ன செய்ய வேணும்னு பேசினா பரவாயில்ல. திரு உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச பணத்துல நிறைய வருமானம் வருதான்னு கேட்கிறார். நிறைய வருமானம் வருதா கேட்கிறார். ஆக மக்களை பற்றி சிந்திக்கல, தன்னுடைய மகனை பற்றி தான் சிந்திக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எப்படி மக்களை எல்லாம் ஏமாற்றுகிறார் என்பதை என்ன பாருங்க. அவர் கொஞ்ச நேரம் பேச கேட்டீங்களா, அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று நம்பி விடுவீர்கள். பேசுவது அத்தனையும் பொய். பொய்யை தவிர்த்து வேற எதுவும் பேசுவதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முதலீடே பொய் தான். அவருக்கு முதலீடு பொய் தான். உண்மைதானே? பொய்ய பேசுதானே ஆட்சிக்கு வந்தாங்க.